கடவுள்கிட்ட வரணும்னு நினைக்கிறேன், எங்க துவங்குறது? ரைட்? நான் இயேசு கிறிஸ்துவை அவருடைய பிள்ளையாகணும்னு நினைக்கிறேன், எப்படி துவங்குறது? நீங்கள் உப்பை ருசி பார்த்ததே இல்லை என்று சொன்னால், நான் எவ்வளவு விவரமாக பிரசங்கித்தாலும் உங்களுக்கு உப்பை என்ன பண்ண முடியாது, புரிய வைக்க முடியாது. ஆனால் அதையும் தாண்டி ஆண்டவர் தம்முடைய தூய ஆவியானவர் மூலமாக உங்கள் இருதயத்திலே இயேசு கிறிஸ்துவை குறித்த உண்மையை என்ன பண்ண முடியும், வெளிப்படுத்த முடியும். குமாரன் தன்னை யாருக்கு வெளிப்படுத்த சித்தமுள்ளவராக இருக்கிறாரோ அவங்கள தவிர வேற யாரும் என்ன பண்ண முடியாது, புரிஞ்சிக்க முடியாது. அந்த சித்தம் எங்கிருந்து நடக்குது அப்படின்னா, பெரிய அக்கிரமக்காரர் கடவுள், நீ எல்லாம் என்னை அறிஞ்சிக்கவே முடியாது, அப்படி புரிஞ்சிக்க கூடாது. வசனம் சொல்கிறது தயவுள்ள சித்தம். அவருடைய சித்தம் எப்படிப்பட்டது? நான் கடவுளை அறிய முடியல அப்படின்னா அதுக்கு காரணம் நான் தான். ஆதியாகமத்தின் புஸ்தகம் வாங்க. என் வாழ்க்கையில பாவம் இருக்கு அப்படின்னு நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? ஊரியரின் மகள் எத்தனை பேருக்கு ஞானஸ்நானம் கொடுத்தாங்க? அவங்க ஆயிரத்தி இருநூறு பேருக்கு கொடுத்தாங்க. மகள் சொல்ற சாட்சி என்ன? எனக்கு மற்றவங்கள மாதிரி சொல்ல தெரியல, ஆண்டவர் என் கூட இருக்கிறாருன்னு நான் என்ன பண்றேன், நம்புறேன். படிக்கிறாங்க, ரொம்ப படிச்சிருக்காங்க, கல்லூரியெல்லாம் முடிச்சிருக்காங்க, விவரம் தெரியாத புள்ள கிடையாது, சின்ன வயசுலேருந்தே கேட்டுட்டு இருக்காங்க. நீங்க கேட்டீங்கன்னா ரொம்ப வியப்பா இருக்கும். நான் பிறக்கும் போதே கிறிஸ்தவனா தான் என்ன பண்ணேன், பிறந்தேன் அப்படி சில பேர் சொல்லுவாங்க. சுவிசேஷத்தின் கேட்டு முடிவுல சொல்றாங்க, நான் பிறக்கும் பொழுது எப்படி தான் பிறந்தேன், கிறிஸ்தவனா தான் பிறந்தேன் அப்படின்னு. ஆவியினால் பிறப்பது எப்படி இருக்கும்? ஆவியா இருக்கும். மாம்சத்தினால் பிறப்பது எப்படி இருக்கும்? மாம்சமா தான் இருக்கும். நீங்க புதிய ஏற்பாடுல ஒரு இடத்துல வாசிச்சீங்கன்னா, புருஷனுடைய, அதாவது மனிதனுடைய சித்தத்தின்படி பிறந்தவர்கள் அல்ல ரட்சிக்கப்பட்டவங்க. யாருடைய சித்தத்தின்படி பிறந்தவங்க? இந்த பூமியில பிறக்கிற ஒவ்வொரு மனிதனும் தகப்பனுடைய தாய் தந்தையின் விருப்பத்தோடு பிறக்கிறான். அந்த பிறப்புல எது அடங்கியிருக்கு? தாய் தந்தையினுடைய விருப்பம். கன்வர்ஷன், எனக்குள் நடக்கிற மனமாற்றமும் மீட்பின் அனுபவமும் மறுபிறப்பும் தேவனுடைய சித்தத்தின்படியே நடக்கிறது. அதை விவரிக்க முடியுமே ஒழிய அதற்காக நான் எதையும் என்ன பண்ண முடியாது, செய்ய முடியாது. சுவிசேஷத்தை கேள்விப்படும் பொழுது நீங்க நிறைய பேர் நீங்க கோச்சிக்க கூடாது. பத்து வருடம் நீங்க சபைக்கு போயிட்டு இருந்து கூட நீங்க கடவுளை அறியாமல் இருக்கலாம், கடவுளை அறியாம இருக்கலாம். ரைட். அதே வாங்க, படைப்பினுடைய துவக்கம் இது வந்து இந்த முதல் மூணு அதிகாரம் பொக்கிஷம் மாதிரி. எப்பப்பெல்லாம் இதுக்குள்ள நான் படிச்சு உள்ள போறேனோ அப்பப்பெல்லாம் அதுல இருந்து என்ன பண்ண முடியுது, புதையல்களை எடுக்க முடியுது. அதனால இந்த முதல் மூன்று அதிகாரம் ரொம்ப முக்கியம். முதல் மனிதனை தேவன் என்ன பண்றாரு? பாவம் இல்லாதவனாய் படைக்கிறார். பாவம் அப்படின்னா ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பேசினேன், மால் ஃபங்க்ஷன். அதாவது நான் எப்படி இயங்க வேணுமோ அதற்கு எதிராக இயங்குவது தான் என்னது? பாவம். பாவத்தினுடைய இயக்கத்தை குறித்து பேசினேன். பாவங்கிறது வேற ஒன்றும் இல்லை, என் வாழ்க்கையை நானே பார்த்துக்குவேன். நான் என்ன சிந்திக்கிறேனோ யோசிக்கிறேனோ அப்படி வாழ்வேன். ஒருவேளை அப்படி நல்லா கூட வாழ்றாங்க. படிக்கிற பிள்ளைங்க என்ன முடிவு பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்க போறேன், ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் படிக்க போறேன் அப்படின்னு மூணு வருஷம் படிச்சு அவங்க என்ன பண்ணிடுறாங்க, அந்த தேர்வை என்ன பண்றாங்க, பாஸ் பண்றாங்க. அப்ப நீங்க அந்த வாழ்க்கையை குத்தம் சொல்ல முடியுமா? அதை எல்லாருமே மெச்சுறாங்க, உலகமே அதை மெச்சுறாங்க. ஆனா வேத வசனம் அதை எப்படி சொல்லுதுன்னா, செல்ஃபிஷ் ஆம்பிஷன், அதாவது உங்களுக்கு சுய குறிக்கோள் இருக்கும் என்று சொன்னால், உங்கள் வாழ்க்கையை குறித்து உங்களுக்கு ஒரு சுயமான குறிக்கோள் இருக்கும் என்று சொன்னால் அதுதான் பாவம். அதுதான் என்னது? பாவம். ஒருவேளை இதெல்லாம் நம்ம சிந்திக்கணும், அடிக்கடி சிந்திக்கணும். கவனிங்க, இப்போ முதல் மனிதன் பாவம் செய்கிறான். அவன் வாழ்க்கையில என்ன வந்துருச்சு? பாவம் வந்துருச்சு. அந்த கனி என்னன்னு கேட்டீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது, அது என் வாழ்க்கையை நானே எடுத்து வாழ்ந்துக்குவேன். இனி என் வாழ்க்கைக்கு எது சரி எது தீமை அப்படிங்கிறத என்ன பண்ண போறேன், இனி நான் டிஃபைன் பண்ண போறேன். எங்க பொய் சொன்னா சரி அப்படின்னு எனக்கு தோணுதோ அங்க பொய் சொல்ல போறேன். எங்க நடிச்சா என் வாழ்க்கை மேம்படும், எந்த இடத்துல நடிச்சோம்னா எனக்கு ஆதாயம் உண்டு அப்படின்னு நான் நினைக்கிறேனோ அங்க நடிக்க போறேன். ரைட்? எங்கே அதட்டி பேசி காரியத்தை சாதிக்க வேண்டும், அது லாபம் அப்படின்னு நான் நினைக்கிறேனோ அங்க அப்படிதான் என்ன பண்ண போறேன், பேச போறேன். இப்ப என்னுடைய வாழ்க்கைக்கான என் வாழ்க்கையை நான் பார்த்துக்குவேன். அந்த நிலைக்குள்ள யார் போயிட்டா? ஆதாம் போயிட்டார். சரி, என்னுடைய வாழ்வு என்னுடைய வாழ்வு எப்படி இருக்கு? என்னுடைய வாழ்விலே கடவுள் இடம் பெற்றிருக்கிறாரா இல்லையா? நான் கடவுளுடைய பிள்ளையா இல்லையா? ரெண்டு அடையாளத்தை நான் சிந்திக்க நம்ம சிந்திக்க போகிறோம். பாவம் நுழைந்த பிற்பாடு ஆதாமுடைய வாழ்விலே நடந்தது என்ன தெரியுமா? முத முதல் நடந்தது என்ன தெரியுமா? அவன் ஒளிந்து கொண்டான். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார். பாவம் செய்யறதுக்கு இது பாவம் செய்யறதுக்கு முன்னாடி தேவனுடைய சத்தத்தை கேட்டு உறவு கொண்ட மனிதன் இப்ப என்ன பண்ணிட்டான்? ஒளிஞ்சுக்கிட்டான். அதற்கு அவன், நான் தேவரீருடைய சத்தத்தை தோட்டத்திலே கேட்டு நான் நிர்வாணியாய் இருப்பதினால், போடு போட வேண்டிய வார்த்தை என்னன்னா, பயந்து ஒளிந்து கொண்டேன் என்றான். பயந்து, பயங்கிற வார்த்தை ஃபர்ஸ்ட் இன் பைபிள்ல இங்க தான் வருது. சரி, கடவுளுக்கு ஆதாம் பயந்தான், உண்மையா இல்லையா? அந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது கடவுளுக்கு பயப்படுவது நல்லதா கெட்டதா? ஆ? சொல்லுங்க. நல்லது. கடவுளுக்கு பயப்படுறது நல்லதா இல்லையா? சரி, ரைட், சேர்ந்து பாருங்க. நிர்வாணியா இருப்பதினால் பயந்து ஒளிந்து கொண்டான். பயந்து என்ன பண்ணான்? ஒளிஞ்சுக்கிட்டான். கடவுளை விட்டு தூரம் போறான். இப்ப சொல்லுங்க, கரெக்டா சொல்லிருங்க, நல்லதா கெட்டதா? கவனிங்க. ஆ தேவனை என் வாழ்க்கையிலே, என்னுடைய வாழ்விலே கடவுளை குறித்து, தெய்வீகமான காரியங்களை குறித்து ஆரோக்கியமற்ற விதத்தில் ஒரு பயம் இருக்கும் என்று சொன்னால் நான் எங்க எதுல இருக்கேன்னு அர்த்தம்? பாவத்துல இருக்கேன்னு அர்த்தம். நான் சர்ச்சைக்கெல்லாம் வரல, எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்கு அப்படின்னா அந்த பயம் அவனை வாழ வைக்குமா? சொல்றது புரியுதா? பைபிள் படிச்சேங்க, ஐயோ ரொம்ப பயம், ரொம்ப பயமா இருக்கு, இனி பைபிள் படிக்க போறதே இல்லை. அந்த பயம் அவனை வாழ வைக்குமா? பயந்து கடவுளை விட்டு தன்னை ஒளித்து கொள்ளுகிறது வாழ வைக்குமா? அந்த பயம் வாழ வைக்குமா? ரைட். நீங்க இப்படி கேள்விப்பட்டிருக்கீங்களா? டீச்சரை பார்த்தா பயமா இருக்கு, நான் ஸ்கூலுக்கே போக மாட்டேன், கேள்விப்பட்டிருக்கீங்களா இப்படி பயத்தை? அந்த பயம் வாழ வைக்குமா? என் மகன் சொன்னான். அப்பதான் சொன்னேன், நீ டீச்சருக்கு பயப்பில்ல, பயந்தா ஒழுங்கா படிப்ப. உண்மையாகவே நீ டீச்சருக்கு பயந்தீன்னா ஒழுங்கா பைய தூக்கிட்டு என்ன பண்ணிடுவ? ஸ்கூலுக்கு போயிருவ. அதுதான் ஆரோக்கியமான பயம். அதுதான் என்னதுங்க ஆரோக்கியமான பயம். கொலை பண்ணவன்ட்ட கேட்டு, கொலை பண்ண ரெட்டை கொலைன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா நியூஸ்ல? அது ஒண்ணு வந்து இன்டென்ஷனல் மர்டர், அதாவது முதல் கொலை வந்து எப்படி நடந்ததுன்னா அதுதான் சந்தர்ப்ப சூழ்நிலை நடந்தது. ரெண்டாவதா உள்ளவனை ஏன்டா கொலை பண்ண அப்படின்னா அவன் பயந்துட்டேனே, அவன் சொல்றா, அது ஆக்சுவலி என்னன்னா மொத கொலையை பார்த்துட்டான், அவன் வெளியே சொல்லிடுவான்னு பயந்துட்டேன், அதனால அவனை கொன்னுட்டேன். இப்ப இந்த இந்த பயம் ஆரோக்கியமான பயமா? தண்டனைக்கு பயந்தவன் ரெண்டாவது கொலை செய்வானா? போலீஸுக்கும் கோர்ட்டுக்கும் பயந்தவன் ரெண்டாவது கொலை செய்வானா? ஆரோக்கியமற்ற கடவுளை குறித்த ஆரோக்கியமற்ற பயம் நம் வாழ்வில் இருக்கும் என்று சொன்னால் அந்த பயத்து நிமித்தம் நாம் ஒளிந்து கொண்டோம் என்று சொன்னால், நான் எதுல இருக்கேன்? வாழ்க்கை எதுல இருக்கு? பாவத்துல இருக்கு. அந்த கான்டெக்ஸ்ட்ல நீங்க யோசிச்சுக்கணும். அதை நம்ம யோசிச்சு பார்ப்போம். ஆரோக்கியமற்ற விதத்திலே பரலோகம் அப்படின்னா பயம் வரணுமா, சந்தோஷம் வரணுமா? கர்த்தர் வரப்போறாருன்னா இன்னைக்கு என்ன நினைச்சிட்டாங்க? கர்த்தர் வரப்போகிறார் அப்படின்னு சொன்னா ஐயோ பயமா இருக்குங்க. அவங்க என்ன நினைச்சிட்டாங்க? அதுதான் ஆன்மீகம் நினைச்சிட்டாங்க. கர்த்தர் வரப்போறோம்னு கேட்டா எப்படி இருக்கு? பயமா இருக்கு. கவனிங்க, என் பிள்ளையை நானும் உங்களுக்கு சாதாரணமாகவே சொல்றேன், என் பிள்ளையை நானும் கண்ணாமூச்சின்னு சொல்லி விளையாடுவோம் இல்லையா? அப்படி விளையாடும் பொழுது ஒன்னுலேருந்து பத்து வரைக்கும் எண்ணிட்டு வரலாமான்னு கேட்பேன். என் பிள்ளை வரலாம் அப்படிம்பா. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவள் சத்தத்தை வச்சு அவள் எங்கே இருக்கிறான்னு எனக்கு தெரியுமா தெரியாதா? ஆ வரலாம்ப்பா அப்படிம்பா. ஆனால் விளையாடுறது என்னது? கண்ணாமூச்சி. ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய்ன்னா, நான் இங்கே தான் ஒளிஞ்சிருக்கேங்கிறான். நான் எங்கே ஒளிஞ்சிருக்கேன்? போச்சு, எல்லாம் போச்சு. சத்தம் போடும்போது தெரியுமா இல்லையா அவருக்கு? ரொம்ப தியாலஜிக்கலா இல்லை, சாதாரணமாக யோசிச்சு பாருங்க, தெரியும். அப்ப அந்த கேள்வி என்னது கேட்கிறாரு கவனிங்க. இந்த டென்ஸ் எப்படி வருது அப்படின்னா, பரிதாபப்பட்டு, எங்கடா இருக்க நீ, எங்க போன அப்படி இல்லை, பரிதாபத்தின் குரல். எங்கப்பா போன, நான் செய்யக்கூடாதுன்னு சொல்ல செஞ்சிட்டியே, எங்க போன, செஞ்சதை மாத்திரம் இல்லை இப்ப தூர போறியே, அந்த தேடுதலின் குரல், அந்த தேடுதலின் குரல். அப்படிதான் அந்த தொனி இருக்கு டென்ஸ்ல, ரைட்? அப்ப யோசிச்சு பாருங்க, தேவனை குறித்த ஆரோக்கியமற்ற பயம், பரலோகத்தை குறித்த ஆரோக்கியமற்ற பயம், தெய்வீக காரியங்களை குறித்த ஆரோக்கியமற்ற பயம். ஆரோக்கியமுள்ள பயம்னா நீங்க வேதமையிலும் வாசிச்சு பாருங்க, அவருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ. எங்க என்ன பண்ணிட்டான் ஆதாம்? பயந்து ஒளிஞ்சுக்கிட்டான். அது ஆரோக்கியமான பயம் இல்லை. நல்லா யோசிச்சு பார்க்குவோம். இறை சமூகம் நமக்கு எப்படி இருக்கு? ஒரு மாதிரி திகிலா இருக்கா? தேவன் அன்பாகவே இருக்கிறார். தேவன் எப்படி இருக்கிறாரு? அன்பாகவே இருக்கிறார். நீங்க ஒளிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஒளிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. என் வாழ்க்கை கண் இந்த மாதிரி தான் இருக்கு அப்படின்னா ஒளிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஒளிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. கடவுளுடைய சத்தம் உங்கள் இருதயத்தில் கேட்கும் என்று சொன்னால் நீங்க ஒளிய வேண்டிய அவசியம் இல்லை. வெளியில வாங்க, வர முடியும், வர முடியும்.
ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும், என்னுடைய நிலை இதுதான். அவர்கிட்ட என்ன பண்ணுங்க, சொல்லுங்க. First step. அதாவது பாருங்க, இது கடவுளுக்கும் மனிதனுக்கும் தொடர்பு படுத்தி நான் பாவத்தில் இருக்காங்கிறத கத்துக்கலாம். இப்ப மனிதனையும் மனிதனையும் தொடர்பு படுத்தி என் வாழ்க்கை பாவத்தில் இருக்கணும்னு எப்படி கத்துக்கலாம்னா, நம்பர் டூ, அதற்கு ஆதாம் என்னுடனே இருக்கும்படி, கவனிங்க, the first blame. எப்பா நான் செய்யக்கூடாதுன்னு சொன்னதை செஞ்சிட்டியா? நான் விளக்கும்படி வச்சதை நீ என்ன பண்ண, எடுத்து புசிச்சிட்டியா? அதற்கு ஆதாம் என்னுடனே இருக்கும்படி தேவரீர் தந்த ஸ்திரீயானவள் அவ்விருட்சத்தின் கனியை எனக்கு கொடுத்தாள், நான் புசித்தேன். வேதாகமத்திலே முதல் குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர் யார்? ஆ, ஏவாள், அஃப்கோர்ஸ் கரெக்ட். இன்னும் கொஞ்சம் போனீங்கன்னா கடவுளையே குற்றம் சாட்டுறான். என்னோடு கூட இருக்கும்படி தேவரீர் நீர் தந்த, எப்படி சொல்லலாம் பாருங்க, பாவம் வந்துருச்சுன்னா பாவம் வந்துச்சுன்னா கடவுளை பத்த அறிவு போயிடும். இந்த பாவத்தை எப்படி டீல் பண்றதுங்கன்னு உங்களுக்கு ஒரு அறிவு வந்துடும். கடவுள்கிட்ட எப்படி பேசலாம் பாருங்க, என்னோடு கூட, நான் செய்யல அது, என்னோடு கூட நீர் இருக்கும்படி கொடுத்த அந்த பெண் எனக்கு கொடுத்தா நான் என்ன பண்ணிட்டேன், சாப்பிட்டுட்டேன். நான் குடிக்கல, எனக்கு கத்து கொடுத்துட்டாங்க. ரூம்ல இருக்கவங்க எல்லாம் சேர்ந்து என்னை கெடுத்துட்டாங்க. நான் குடிக்கல, நான் அதை விரும்பவே இல்லை, என்னோட வேலை அப்படி. அப்புறம் இப்படி கிளம்பிட்டாங்க, சர்ச்சில் உள்ளவங்க இப்படி கிளம்பிட்டாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பைபிள்லயே திராட்சை ரசம் குடிச்சா இருந்திருக்குல்ல இயேசு, பைபிள்லயே திராட்சை ரசம் வருது இல்ல. என் மேல ஒரு தப்பும் கிடையாது, I am okay. கவனிங்க, போய் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா வாழ்ந்தவங்களுடைய பின்னணியம் இருக்கு இல்லையா, அதை எடுத்து பாருங்க. சும்மா இந்தி தமிழ்நாட்டு வரைக்கும் ரொம்ப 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 நல்லா வாழ்ந்த வாழ்க்கையை எடுத்து பாருங்க. அவங்க வந்து சிங்கிள் பேரண்டா இருப்பாங்க. அதாவது அவங்களுக்கு அப்பா அம்மா எல்லாம் அப்பா இல்லாம இருக்கும். இன்றைக்கு பாவத்தை ஏன்பா அப்படி செஞ்சா அப்படின்னா, எனக்கு அப்பா இல்லை, எனக்கு சொல்ல யாரும் இல்லை, எங்க அப்பா நல்லவங்க கிடையாது, நான் இருக்கிற ஊர் அப்படி, எங்க அம்மா என்னை கவனிக்காம விட்டாங்க, என் அண்ணன் அப்படி, அதனால நானே இப்படி. பிளேம் எங்க வச்சாச்சு இப்போ? ஆ, எங்க வச்சாச்சு? என் ஒய்ஃப் சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கா, எப்ப பார்த்தாலும் நைன் நைன் இருக்கு, அதனால நான் என்ன பண்ணிட்டேன், இப்படி பண்ணிட்டேன். இல்லை கணவருடைய அன்பு எனக்கு கிடைக்கல, அதனால நான் இப்படி பண்ணிட்டேன். என்னோட சம்பளம் ரொம்ப குறைவு, ஏன்ப்பா நீ இப்போ வந்து வேலையில இப்படி ரொம்ப திருடுற, ரொம்ப அயோக்கியத்தனமா இருக்க, சம்பளம் ரொம்ப குறைவு, நான் என்ன பண்றது?
வேலையை குற்றம் சாட்டுறது சொல்றது, மனைவியை குற்றம் சாட்டுறது, வேலை வேலை செய்யறவங்க குற்றம் சாட்டுறது, பக்கத்து வீட்டை சொல்றது. சிலர் இருக்காங்க, ஏன்ப்பா சர்ச்சைக்கு வரல, பாஸ்டர் எதையோ சொல்றாருங்க, ரொம்ப குத்துறாரு போட்டு நம்மள. நான் என்ன பண்றாரு? ஆ சரி இல்லை, இந்த லிஸ்ட்டில் எனக்கு தெரியும், அந்த லிஸ்ட்டில் நானே இருப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும். Blaming others. பாவம் என் வாழ்க்கையில இருக்குன்னா பாவத்திற்கான உத்தரவாதத்தை ஒரு நாளும் நான் எடுத்துக்க மாட்டேன். ஆண்டவரே, உமக்கு விரோதமாகவும் பரத்திற்கு விரோதமாகவும் என்ன பண்ணேன்? யார் செஞ்சேன்? நான் செஞ்சேன். இவன் என்ன சொல்றான்? அந்த பாவத்திற்கான அக்கௌண்டபிலிட்டி, பாவத்திற்கான பொறுப்பு, பாவத்திற்கான உத்தரவாதத்தை நான் எடுத்துக்கல அப்படின்னா என் வாழ்க்கையில என்ன இருக்குன்னு அர்த்தம்? என்ன இருக்கு என் வாழ்க்கையில? பாவம் இருக்கு. என்ன செய்யணும் இப்போ? ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் என்ன? சரியான மாறுதரம் என்ன? ஒன்று, என்ன பண்ணலாம்? மறைச்சிக்கலாம். நம்மளை என்ன பண்ணலாம்? மறைச்சிக்கலாம். பயந்து என்ன பண்ணிட்டேன்? ஒளிஞ்சிக்கிட்டேன். ரெண்டு, நான் காரணம் இல்லை, இதுக்கு யாரு காரணம்? தேவரீர் நீர் கொடுத்த பெண். அந்த தேர்ட் ஒன் இன்னொன்று கூட உங்களுக்கு சொல்றேன், வாசிக்க வேண்டாம். இவன் என்ன பண்ணிட்டான்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய நிர்வாணத்தை மூடும்படி அத்தி இலைகளினால் தனக்கு ஒரு ஆடை என்ன பண்றான்? தன் பாவத்தை சரி செய்வதற்கான சொந்த முயற்சி. தன் பாவத்தை சரி செய்வதற்கான சொந்த முயற்சி. உங்களை நீங்களே சரி செஞ்சுக்க முயற்சி பண்றீங்க. அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இல்லாமல் முயற்சிக்கிறீர்கள். பைப்ல வேகமா கையை கழுவிட்டு இருந்தா நான் என்ன பண்ணான்னு பார்க்க போனேன். கையை கட் பண்ணிட்டேன், சும்மா லேசா கட் பண்ணிட்டு சின்னவ டேப்பை திறந்து விட்டு கழுவிட்டு இருக்கா. பார்த்தேன்னா என்ன பண்ணுவேன்? அடிப்பேன். Double punishment. நீ கட் பண்ணிட்ட ரைட், எங்க வந்திருக்கணும்? கொண்டு போய் சர்ஃபை போட்டு கையை கழுவிட்டு இருக்க. It makes இன்னும் சுச்சுவேஷன் எப்படி பண்ணாது? நீ சரி பண்ணணும்னு முயற்சி பண்ற, ஆனா நீ வேற நான் இல்லாமையே அதை என்ன பண்ணிட்டு இருக்க, செஞ்சிட்டு இருக்க. அத்தி இலவு பாவத்தை மூடுமா? பரிகாரம் மூடுமா? ஆ? ரொம்ப கஷ்டமா இருக்குங்க, என்ன பண்றதுனே தெரியல. எல்லாரும் கிளம்பி நாலு மாவடி போயிடுவோம். எங்க போயிடுவோம்? நாலு மாவடி போயிடுவோம். ஜபகோபுரம் போவோம். அவங்க மந்திரி ஜெபம் பண்ணி என்ன தருவாங்க? போய் ஜெபிச்சுட்டு வந்தா என்ன பண்ணிடும்? அதெல்லாம் மாறிடும். பைபிளை பக்கத்துல வச்சுக்குவோம்.
பைபிள் பக்கத்துல வச்சா மாறுமா? இன்னொன்னு சொல்றேன் கவனிங்க, ரொம்ப சரியா புரிஞ்சுங்க. நீங்க இங்க வர்றதுனால கூட மாற்றம் வராது. இங்க வந்து உக்காந்த மாதிரியே உட்காந்துட்டு எழுந்துச்சு போனாலும் நான் சொல்றேன் எழுதி வச்சுங்க, இருபது வருஷம் வந்தாலும் முப்பது வருஷம் வந்தாலும் மாற்றம் வராது. மாற்றம் வரணும் அப்படின்னா நீங்க வர வேண்டியது கட்டட இந்த கட்டடத்துக்குள்ள இல்ல, நீங்க வர வேண்டியது பாஸ்டர் கிட்ட இல்ல. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் பவுலிடத்தில் போங்கன்னு சொன்னாரா? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் பேதுருவினிடத்துல போங்கன்னாரா? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எங்க வாங்க? நீங்க எங்க போக வேண்டிய இடம் கர்த்தர்ட்ட. நீங்க போக வேண்டிய என்ன இடம்னுங்க? கர்த்தர்ட்ட. பாவத்துக்கா சொந்தமா முயற்சி பண்றீங்களா? சொந்தமான முயற்சி பண்றீங்களா? அந்த முயற்சி நல்லா கூட இருக்கும், கிடையாது, அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. எங்க வரணும்? நீங்க கடவுள்கிட்ட வரணும். எங்க வரணும்? கடவுள்கிட்ட வரணும். எப்போ வரணும்? உடனே வரணும். எப்போ வரணும்? உடனே வரணும். ஒரு நூல் கண்டு இருக்கு, நூல் கண்டை வச்சு ஒரு குழந்தை விளையாண்டுட்டு இருக்கு. அப்பா சொல்றாரு, சிக்கி உன் கையில இருந்தா ரொம்ப சிக்கினும், என்கிட்ட கொடு, அழகா சுத்தி என்ன பண்றேன் தரேன். இல்ல இல்ல நான் செய்வேன், நான் செய்வேன், நான் செய்வேன். கடைசியில் அந்த நூல் கண்டை முழுசா எடுத்து சிக்கலாகி ரொம்ப நாசமானதுக்கு அப்புறம் கொண்டு போய் யார் கையில கொடுத்துட்டா? அந்த மாதிரி இருக்கீங்களா? இருபத்தஞ்சு வயசுல பாத்துக்கலாம்னு இருக்கீங்களா? எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் ஆட்டம் போட்டுக்குவோம், காலேஜ் வரைக்கும் ஆட்டம் போட்டுக்குவோம். ஆ இப்போ தானே ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கோம். பகலெல்லாம் பயங்கரமாக ஐடியா கொடுப்பான், ஏன்னா எனக்கு கொடுத்தாங்க. இப்போதான் பன்னெண்டாவது படிக்கிற, இப்போதான் காலேஜுக்கு ரெண்டாவது வருஷம் சேர்ந்துருக்கோம், அதுக்குள்ளே எங்கே போற நீ? பைபிள் என்ன பண்ணிட்ட? தூக்கிட்ட. பைபிள்லாம் எப்போ தூக்கணும்? ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் தூக்கணும். பகல் உள்ளவங்க அப்படிலாம் சொல்லுவாங்க, எப்போ தூக்கணும்? முழுசா அழியறதுக்குள்ள தூக்கிடணும். As quick as. எப்பொழுது கடவுளுடைய அழைப்பை உங்கள் இருதயத்திலே நீங்கள் கேள்விப்படுகிறீர்களோ அப்பொழுதே கடவுளிடத்துல வரணும். இன்றே அதற்கான பிரச்சனை தான். ரைட், நீங்க சொல்றதெல்லாம் என் வாழ்க்கையில இருக்குன்னு நான் நினைக்கிறேன். The first process என்ன தெரியுமா? எரேமியாவின் புஸ்தகம் வாங்க, பழைய ஏற்பாடு வாங்க. எரேமியாவின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் வாசி. நீயும் உன் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் துரோகம் பண்ணி ஆ
பச்சையான சகல மரத்தின் கீழும் அந்நியரோடே சோரமார்க்கமாய் நடந்து உன் அக்கிரமத்தையும் உன் என் சத்தத்துக்கு செவி போனதையும் ஒத்துக்கொள் என்று கர்த்தர் சொல்கிறார்.
ஆ ம் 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 மற்றதெல்லாம் புரியலன்னா கூட கடைசியில புரியுதா? ஒத்துக்க. அக்கிரமத்தை என்ன பண்ணு? ஒத்துக்க. ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் ஒத்துக்க. எஸ், ஒத்துக்கிறதுல ரெண்டு டைப் இருக்கு. ஒண்ணு என்னது? பாவத்தை ஒப்புக்கொள்வது. இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்களா? ரோமர்கள் எழுதின நிருபம் ஏழாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். இப்படி நான் விரும்பாததை செய்கிறவனாய் இருக்க நியாயப்பிரமாணம் நல்லதென்று பைபிள் தூக்கி காட்டுங்க. பைபிள்ல பிரச்சனை இல்ல, பிரச்சனை எங்க இருக்கு? ஏன்ட்ட இருக்கு. ஒத்துதல ரெண்டு விதம் இருக்கு, கவனிங்க. எல்லா பயத்தோடும் தாழ்மையோடும் சொல்றேன். நான் பார்க்கிற அநேகர் சொல்றது என்ன தெரியுமா? பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்தும் போது பிரச்சனை வந்து பேசுகிற உன்கிட்ட இருக்கு, உனக்கு அதை வியாக்கியானம் பண்ண தெரியல. நம்பர் டூ, அதுக்கு என்ன அர்த்தம்? பைபிள்ல பைபிள்ல பிரச்சனை இருக்கு, பைபிள்ல பேச வேண்டிய பிரச்சனை இருக்கு. பிரச்சனை எங்க இல்ல? பவுல் சொல்றாரு, நான் விரும்பினாலும் சில விஷயத்தை என்னால செய்ய முடியல, நான் என்ன மாத்திக்கணும்னு நினைக்கிறேன், முடியல. ஆனா ஒண்ணு ஒத்துக்கிறேன், பைபிள்ல என்ன கிடையாது, பிரச்சனை இல்ல. நான் என்ன சொல்றேன், வசனத்துல இருக்கான்னு பாருங்க, படிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியுதான்னு பாருங்க, அது சரியான்னு பாருங்க. கரெக்ட்னா எடுத்துங்க, கரெக்ட்னா எடுத்துங்க, அவ்வளவுதான்.